வணக்க மக்களே, நான் உங்கள் கோடங்கி. ஒரு வழியாக KS Sengottaiyan வந்து தாவேக்கால இணைந்து விட்டார். ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்துருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் அமைப்பு பொதுச் செயலாளராக இருப்பாங்கலாம் ஒரு தகவல்லாம் வருது. ஸோ வந்து ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்தது குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கிறோம். இப்போ sengottaiyan அவர்களுடைய செயல்பாடுகள் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முற்றிலும் ஒரு தவறான செயல்பாடாக தெரியுது. அவர் வந்து ஒரு பெரிய துரோகிக்கான அடையாளத்தோடு மாறி போயிட்டார். என்னங்க டைரக்டா டைரங்கா அடிக்கிறீங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உண்மைதாங்க. அவர் வந்து கட்சி மாறுவது, அவர் அந்த கட்சியிலேருந்து அதிமுகலேருந்து அவர் வந்து தாவேக்கால சேருவதோ இல்லை எங்கே வேணா சேரலாம், அவருக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. ஒரு 77 வயசாகுது. ஒரு 50 ஆண்டு கால ஒரு பெரிய பெரிய நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் மிக்கவர். அவருடைய கட்சியில அவர் வந்து ரொம்ப விசுவாசமா ஒரே கட்சியில இருந்தார். 50 ஆண்டுகளும் ஒரே கட்சியில் நீடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த வகையில் அவர் ஒரே கட்சியில ரொம்ப காலம் நீடித்திருந்தார். எம்ஜிஆரை பார்த்துருக்காரு. எம்ஜிஆர் அந்த கட்சியில வந்து அவர் வந்து 72க்கு அப்புறம் அவர் உள்ள வந்தவர். இப்போ வரைக்கும் ரொம்ப பெரிய விஷயம். எல்லாம் கரெக்டு தான். ஆனால் இப்போ ஒரு கட்சியிலிருந்து அதிருப்தியாக மாறி அப்புறம் கட்சி தலைமையால் வெளியேற்றப்பட்டு தூக்கி எறியப்பட்ட பிறகு அந்த கட்சியை அழிப்பதற்கான வேலையை செய்யும் போது அவர் வெளியேற்றப்பட்டது சரிதானோ அப்படின்னு தோன்றுகிற மாதிரி சூழ்நிலையை sengottaiyan உருவாக்கிட்டார். என்ன பண்ணாருன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இப்போ sengottaiyan வந்து தாவேக்காக்கு சேர்ந்துட்டார். தாவேக்கா கட்சி என்றது புதுசா பிறந்திருக்கிற குழந்தை, ஒரு கட்சியிலிருந்து பிரிஞ்சு வரல. இப்போ நீங்க உதாரணத்துக்கு திகாவிலிருந்து திமுக, திமுகவிலிருந்து அண்ணா திமுக, அண்ணா திமுக கட்சி அதே திமுகவிலிருந்து பிரிந்த மதிமுக. அப்போ ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சி பிரியும் போது அந்த கட்சியினுடைய கொள்கை தலைவர்கள் பல்வேறு விஷயங்களை இவர்கள் சுவீகரிப்பது அப்படின்றது நடைமுறையில சாத்தியமான விஷயம். அது ஒரு பெரிய தப்பா தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு திமுகவிலிருந்து அண்ணா திமுக மாறும்போது திமுகவை தோற்றுவித்தவர் அண்ணா, திமுக உருவாக்கியவர் அண்ணா. அந்த அண்ணாவை வந்து கையில எடுத்துக்கிட்டார் எம்ஜிஆர். எடுத்துக்கிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சார். அண்ணாவை அவர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ அவர் ஏற்கனவே திமுக இருந்தவர் எம்ஜிஆர். அதனால அவர் அண்ணாவை எடுக்கும்போது ஒரு பெரிய சலசலப்போ பெரிய பஞ்சாயத்துக்குள்ள வரல. அவர் வந்து அந்த கலைஞர் கருணாநிதி எடுத்துக்கல, அவர் அண்ணாவை தான் எடுத்தார். ஏன்னா அண்ணா தான் திமுகவை உருவாக்கியவர். ஸோ அண்ணாவை அவர் கையில் எடுத்துட்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு அண்ணாவின் கொள்கைகளை பேச ஆரம்பிச்சார். அது தப்பு இல்லை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திமுக வந்து மதிமுக வெளியேறிச்சு. மதிமுக வெளியேறும் போதும் பாத்தீங்கன்னா அண்ணா அவங்க எடுத்துக்கிட்டாங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வச்சாலும் அதுல வந்து பெரியார் இருப்பார், அண்ணா இருப்பாரு, அந்த கொள்கைகள் இருக்கும்.
அந்த விஷயங்கள் சித்தாந்தங்கள் இருக்கும், சமூக நீதி பேசுவாங்க, இதெல்லாம் இருந்துச்சு. அதையும் யாரும் பெருசா எடுத்துக்கல. அந்த கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள் எடுத்துக்கொள்ளும் போது பெரிய விஷயமாக பார்க்கவே படாது. இப்ப அதிமுகவிலிருந்து பிரிஞ்சிட்டாரு நம்ம டிடிவி தினகரன். அவர் என்ன பண்ணாருன்னா, அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய விஷயத்தை கையில் எடுத்துட்டாரு. ஒரு பக்கம் எம்ஜிஆர் போட்டோ எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சா கூட பிரதானமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் வச்சிருக்காரு, அமமுக தான் அது. அப்ப ஜெயலலிதாவே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஜெயலலிதா இதே தெய்வம், ஜெயலலிதா இதே தெய்வம், புரட்சி தலைவி அம்மா எல்லாம் பேசக்கூடிய அதிமுக எடப்பாடியா இருக்கட்டும், எடப்பா அவங்க உயிரோடு இருக்கும்போது அப்படி நெடுஞ்சான் கிடையா உழுந்து அவங்க வந்து பதவிகள் பெற்றவர்கள். அம்மா கிளம்பும் போது பாத்தீங்கன்னா எல்லாரும் முதுகும் வளைஞ்சுதான் இருக்கும். நான் வந்து பல நேரங்கள்ல அசம்பிளி செய்தியாளராக இருக்கும்போது நிறைய பார்த்துருக்கிறேன். அப்பெல்லாம் அவங்க வந்து கார் டயரை மட்டும்தான் பார்ப்பாங்க, நிமிர்ந்து எல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. நிமிர்ந்து பார்த்தா அந்த அமைச்சர் காலி, அந்த அமைச்சர் பதவி இருக்காது. நேரா நின்றுட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. எப்பவுமே அவங்க வரும்போதும் சரி போகும்போதும் சரி டயரை தான் பார்க்கணும் எல்லாரும். அந்த அளவுக்கு அப்படியே நெடுஞ்சான் கிடையா சாஷ்டாங்கமா டயர்லயே விழுந்தவர்கள் தான் அந்த அமைச்சர்கள். அப்படி வந்து ஜெயலலிதா மீது ரொம்ப பற்று பாசம் வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஜெயலலிதாவை நம்ம டிடிவி தினகரன் கட்சியை தனியா ஆரம்பிக்கும் போது எடுத்துட்டு போயிட்டாரு. அங்க போய் அவரும் பயன்படுத்த ஆரம்பிச்சார். அதுல எதுவும் பெரிய சிக்கல் வரல, எதுவும் பெரிய போராட்டம் வரல. இதே கொடியை தான் அவங்க இதே மாதிரி அந்த கலரை தான் யூஸ் பண்றாங்க. அதுல அவங்க ஜெயலலிதா உள்ள வச்சிருக்காங்க, இவங்க அண்ணாவை வச்சிருக்காங்க கொடியில, அவங்க ஜெயலலிதா வச்சிருக்காங்க. இதுல ஒரு பெரிய சிக்கல்லாம் வரல. ஆனா இப்ப ஒருத்தர் வந்து ஒரு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார், தூக்கி எறியப்பட்டார், நீக்கப்பட்டார். நீக்கப்பட்ட பிறகு அவருக்கு பிடிச்ச ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டார். அந்த கட்சி தவெக. நீக்கப்பட்டவர் sengottaiyan போய் சேர்ந்துட்டார், தப்பு இல்லை. ஆனா சேர்ந்த பிறகு அவருடைய மாற்றம் சேரும் போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ பொதுவாக ஒரு கட்சியை விட்டு ஒரு கட்சிக்கு போறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கட்சி தலைவருடைய புகைப்படங்களை தான் பாக்கெட்ல வைப்பாங்க. இப்போ வந்து அவர் வந்து vijay கட்சியில இருக்கிற எல்லாருடைய பார்வையிலும் அவங்களுடைய பாக்கெட்லயும் அவங்க தோல்லையும் என்ன தோல்ல துண்டு வந்து தவெக துண்டு இருக்கும், பாக்கெட்ல விஜயோட படம் வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் புசியானந்த் படம் சின்னதா வச்சிருப்பாங்க, பெரிய படம் vijay படம் வச்சிருப்பாங்க. ஏன்னா புசியானந்தால் கட்சிக்கு கொண்டு வரப்பட்டவர்கள். ஸோ அதனால புசியானந்தையும் அவங்க வந்து பொதுச் செயலாளர் என்ற பேர்ல வச்சிருப்பாங்க. இப்ப அதிமுக திமுகவுக்கு போறாங்கன்னு வச்சுங்களேன், அங்க போன உடனே அங்க வந்து கண்டிப்பாக கருணாநிதி படம், ஸ்டாலின் படம், உதயநிதி படம் கண்டிப்பா அதுதான் கட்டாயம். அங்க வைத்தாக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அங்க போய் எம்ஜிஆர் படத்தையோ ஜெயலலிதா படத்தையோ வச்சுக்க முடியாது. ஏன்னா முரண்பட்ட கட்சி. இப்ப திமுக இருந்து வெளியேறி வந்து பாஜக போய் ஒருத்தர் சேர்ந்திருக்காரு, விபி துரைசாமின்னு சேர்ந்திருக்காரு, KP Ramalingam, அந்த மாதிரி ஒரு சிலர்லாம் போயிருக்காங்க. அவங்கெல்லாம் பிஜேபிக்கு போனவுடனே அங்க மோடி படத்தை தான் வைக்கணும், அமித்ஷா படத்தை தான் வைக்கணும். அங்க போய் நான் திமுக இருந்து வந்தேன், அதனால நான் வந்து கலைஞர் படம் வச்சுப்பேன், கலைஞர் எனக்கு வழிகாட்டி ஒரு ஆசான் அப்படிலாம் சொல்ல முடியாது. அது நல்லாவும் இருக்காது, அது முரணா இருக்கும், அது அங்க செய்யவும் முடியாது. அந்த கட்சியின் தலைமை அது ஒத்துக்கும் ஒத்துக்காது. அரசியல் கட்சியா இருந்தா அப்படிதான் நடக்கும். இப்ப நம்ம தவெக வந்து கட்சி இல்லை, அது சீட்டு கம்பெனி இல்லை.
அதனாலதான் இவர் வந்து அதிமுக இருந்து தூக்கி எறியப்பட்ட sengottaiyan அங்க போறாரு. போன உடனே அவரு சேரும் போதே பாக்கெட்ல வந்து ஜெயலலிதா படம் வச்சிருக்காரு. கேட்டா ஜனநாயக கட்சின்னு ஒரு சப்பக்கட்டு ஒரு முட்டு கொடுக்குறாரு sengottaiyan. முன்னாடிலாம் sengottaiyan வந்து நிறைய உண்மை பேசிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. இப்ப பூரா பொய் பேசுறாரு. கட்சியில சேர்ந்த உடனே, அந்த கும்பல்கிட்ட சேர்ந்த உடனே அந்த பொய் அப்படியே வந்துருச்சு. பூரா பொய்யா பரப்புவானுங்க இல்லையா தவெக கும்பல். அது வந்து அணில் குஞ்சுகள், தற்குறிகள் கும்பல் வந்து பொய்யா பேசும், உண்மையா இருக்காது. தலைவரே தப்பு தப்பா பேசுவார். மணல் கொள்ளையை பத்தி பேசினாரு. அந்த மணல் கொள்ளை வந்து சுப்ரீம் கோர்ட்டும் சரி, உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ செருப்பலட்சி விரட்டி வச்சு அந்த கேஸை இடிய ஓடி போங்கடா, இதுல முகாந்திரமே இல்லாம கொண்டாடுறீங்க, ஓடி போங்கன்னு. ஏன்னா ஏன் அப்படி சொல்றோம்னா, இப்ப திமுக அரசாங்கம் மீது இவங்க வந்து குறை சொல்றதுக்கோ குற்றம் சொல்றதுக்கோ மணல் கொள்ளையில ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா 2013ஆம் ஆண்டுல இருந்து இன்று வரை நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் பாத்தீங்களா, இப்போ வரைக்கும் பாலாற்றுல மணல் எடுப்பது நிறுத்தப்பட்டு விட்டது. எந்த காலத்துல இருக்கீங்க? தூங்கி இப்பதான் ஏஞ்சிருக்காரு போல இருக்கு பனையூர் பண்ணையாரு. எவனோ எழுதி கொடுத்தான் மண்டபத்துல, அதை எடுத்து வந்து படிக்கிறாரு தப்பு தப்பா. 4730 கோடி ரூபாய் வந்து கொள்ளையடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்றாரு. அயோக்கியத்தனமா இல்லையா? அந்த பாலாற்றில் மணல் எடுப்பதை தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு ஜிஓ போட்டு ஸ்டாப் பண்ணது 2013 போட்டாங்க. அது அம்மையார் ஜெயலலிதா காலத்திலே போட்டாங்க. அதை போட்ட பிறகு யாருமே மணல் அள்ள முடியல, மணல் எடுக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. இன்றைக்கு மணல் குவாரிகள்லாம் வந்து திறக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணுகிறாங்க அங்கங்க. ஏன்னா மணல் விலையெல்லாம் தாறுமாற ஏறி போச்சு, கட்டுமான பொருட்கள் விலை விண்ணை முட்டிருச்சு. எம் சாண்ட் பயன்படுத்துறாங்க, மணல் பயன்படுத்தவே முடியல. அப்படி இருக்கும்போது மணல் கொள்ளை நடந்துச்சுன்னு இல்லாத ஒண்ண ஈடி அதை எடுத்துட்டு வந்து செருப்படி வாங்கிட்டு போயிருச்சு. அதை எவனோ தூசி தட்டி கொடுத்துருக்கான், விசாரிச்சு கூட கொடுக்கல. ஏன் அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அவர் பேர் யாரோ ஒருத்தர் தென்னரசே நம்ம, அவர் தான் மாவட்ட செயலர், தவெக மாவட்ட செயலர், அவருக்காக தெரிய வேணாமா? தற்குறியோட சேர்ந்ததுனால அவரும் தற்குறி ஆயிட்டாரு. அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? பாலாறுல ஏதாவது மண் எடுக்கிறாங்களா? மணல் அள்ள முடியுமா? ஏங்க 2013 எங்க இருக்குங்க? இப்ப என்னங்க 2025 இருக்கோங்க நம்ம. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு முன்பாக நிறுத்தப்பட்ட ஒரு விஷயத்த, அதிமுக ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்ட விஷயத்த திமுக மீது குற்றம் சாட்டுறாராம் இவரு. அட கூ முட்டைகளா, இதை தற்கூரின்னு சொல்லாம வேற என்னடா சொல்ல முடியும்? அடிப்படையில அறிவு இருந்தா பேசணும், அறிவு இருந்தா ஆதாரங்களோட பேசணும். அப்படி இல்லைன்னா ஓரமா போய் விளையாடணும். பிரேக் இல்லாத சைக்கிள் எடுத்துன்னு குறுக்கம் வந்தா என்ன ஆகுறது? எங்கேயாவது முட்டிக்கிட்டு கீழே விழுந்து கை கால் உடச்சிக்க வேண்டியதுதான், அதான் நடக்கும்.
ஸோ அந்த மாதிரி வந்து இவர் வந்து sengottaiyan வந்து அங்க உள்ள நுழையும் போது அம்மையார் ஜெயலலிதா போட்டோ வச்சுட்டு போனார்ல, அது கூட தப்பு இல்லைங்க. சரி, ஏதோ அவர் வந்து அன்னைக்கு தான் போனார், முதல் நாள் போனார், பாக்கெட்ல வச்சு படத்தை எடுக்க மறந்துட்டார் போலன்னு நினைச்சுக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் அவர் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போன பிறகு அவர் அலுவலகத்துல ஒரு போர்டு மாத்தினார் பாருங்க, அதாங்க ஹைலைட்டோட உச்சம். அங்க தவெக பேர் எழுதிட்டாரு, ஆனா எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்டோ வச்சிருக்காரு. கேட்டா ஜனநாயக கட்சிதான். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய மொள்ளமாரித்தனம், துரோகத்தனம். இது பச்சை துரோகம் இல்லையா sengottaiyan? இது பண்றது வந்து அயோக்கியத்தனம் இல்லையா? ஜெயலலிதாக்கும் எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் என்னங்க சம்பந்தம்? vijay வந்து இவர்களை எப்படி பயன்படுத்தலாம்? எப்படி இவங்க கொள்கை தலைவர்னு சொல்லியிருக்காரு அவரு. அவர் சொன்ன கொள்கை தலைவர்லாம் யாரு? அஞ்சலை அம்மாள், காமராஜர், அம்பேத்கர், இவங்களை தானே கொள்கை தலைவரா சொன்னார். அடிப்படையில் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நீங்க எடுக்கணும். பெரியார சொல்லியிருக்காரு, போய் அவங்கள தானே நீங்க எடுக்கணும், அவங்க படத்தை தானே போட்டிருக்கணும். அந்த கொள்கை தலைவரா இருக்கிற 5 பேர் போட்டோவை தானே போட்டிருக்கணும். ஒரு பக்கம் vijay போட்டோ போட்டு உங்க போட்டோ போட்டுக்க வேண்டியது தானே. ஏன் இன்னொரு கட்சி இப்ப கரண்ட்ல அது வந்து எதிர்கட்சியாக இருக்கிற, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியாக இருக்கிற பிரதான கட்சி, பல ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராக, நிறுவன தலைவராக இருந்தவர் எம்ஜிஆர். அந்த கட்சியை வந்து 45 லட்சம் ஓட்டர்ஸ் மட்டுமே, அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் மட்டுமே இருந்த அந்த பீரியட்ல ஜெயலலிதா டேக் ஓவர் பண்ணும்போது அவ்வளவுதான் இருந்தாங்க. அந்த அம்மா வந்த பிறகு கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் உருவாக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய வளர்ச்சி, மெகா வளர்ச்சியை பெற்ற அந்த 2 தலைவர்களையும் இவர் போட்டோ வச்சுக்கிட்டு நான் கட்சி மாறிட்டேன்னு சொன்னா எவ்வளவு துரோகம் அது. அதிமுகவை அழிப்பதற்கான வேலையை செய்யும் போது உன்னை கட்சி விட்டு தூக்கி போடாம கொஞ்சுவா செய்வாங்க அப்படின்னு கேள்வி வரும்ல. அப்போ எடப்பாடி செய்தது 100% சரி. இப்ப எடப்பாடி தான் இதை எதிர்க்கணும். எப்படி எதிர்ப்பாரு? எதிர்க்கிற திராணி அவருக்கு இருக்கானா நமக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவரால் முடியாது. அவர் குடுமி இப்போ வந்து எங்க இருக்குன்னா அமித்ஷா கையில இருக்கு. அமித்ஷாவுடைய ஆட்டத்தின்படி தான் sengottaiyan வந்து இந்த ஆட்டம்லாம் ஆடிட்டு இருக்காரு. அவங்க அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்கி இங்க இருக்கிறவர்கள்லாம் அங்க போய் சேர்த்து, அதுக்கு பேசாம தவெகவை வந்து அதிமுக கைப்பற்றிட்டு போயிடலாமே மொத்தமாக. இந்த துரோகம் அயோக்கியத்தனம் இல்லையா? இது அந்த தலைவர்களை அவமானப்படுத்தும் விஷயம் இல்லையா? இதை sengottaiyan செய்யலாமா? 50 ஆண்டு கால ஒரு பாரம்பரியமான ஒரு கட்சியில டிராவல் பண்ணவர், ஒரு பெரிய மரியாதை மிக்கவராக இருந்தவர், 77 வயசுல எடப்பாடி மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில, தனிப்பட்ட வேகத்துல, தனிப்பட்ட கோபத்துல, தனிப்பட்ட சண்டையில, தனிப்பட்ட பகையில அந்த கட்சியை அழிக்கிற வேலையை செய்றீங்களே, துரோக வரலாறுல நீங்க தானே முதல் இடத்துல இருப்பீங்க. மற்றவர்களை விடுங்க, மற்றவர்கள் இந்த கட்சியை விட்டு வெளியே போனவங்க எல்லாம் ஏதோ மாற்று கட்சிக்கு போயிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்க அவங்க வேலையை அவங்களுக்கு வந்து எதிரி அப்படின்ற விஷயங்கள் வரும்போது தேர்தல் நேரத்துல அதிமுகவுக்கு எதிராக அவங்க ஓட்டு கேட்பாங்க. அவங்க முழு நேர துரோகிகளா மாறிட்டாங்க. எந்த கட்சிக்கு போயிருந்தாலும், அது திமுகவோ பாஜகவோ காங்கிரஸோ எங்க போயிருந்தாலும் அதிமுக வெளியிட்ட போயிலே போயிட்டு அதிமுக எதிராக பேசினாலே அவங்க துரோகிகளா ஆயிடுவாங்க. ஆனால் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அதிமுகவுக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத அந்த அந்த நிறுவனராக இருந்தவர்கள், கட்சி நடத்தினவர்களோடு எந்த தொடர்பும் இல்லாத, அடிப்படையில் எந்த அறிவும் இல்லாத, 100% ரொம்ப என்ன சொல்றது, ஆகச்சிறந்த தற்குறிகளா இருக்கிற இந்த அனில் குஞ்சு கும்பல்கிட்ட போய் மாட்டின உடனே மகா மட்டமான மனிதராக மாறி போயிட்டார் sengottaiyan. நீங்க சரியான அரசியல்வாதியாக இருந்திருந்தீங்கன்னா, உங்களுக்கு நேர்மை இருந்திருந்தா, நிஜமாவே உங்களுக்கு வந்து அரசியல் புரிதல் இருந்ததுன்னா, அரசியல் தெரியும்னு சொன்னா, அம்மையார் ஜெயலலிதா போட்டோ தூக்கிடுங்க, எம்ஜிஆர் போட்டோ எடுத்துருங்க, vijay போட்டோ மட்டும் வச்சு ஓட்டுக்கள்ங்க. அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். அதுதான் நீங்க சரியான நேர்மையான அரசியல்வாதின்னு சொல்றதுக்கு அழகு. ஏன்னா உங்க கட்சி கொள்கை அது இல்லை. இப்ப நீங்க எந்த கொள்கையை சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க? எம்ஜிஆர் பேர் சொல்லி ஓட்டு கேட்பீங்களா? போயிட்டு ஜெயலலிதா பேர் சொல்லி ஓட்டு கேட்பீங்களா? அப்படி ஓட்டு கேட்டீங்கன்னு வச்சுக்க, எம்ஜிஆர் பேர் சொன்னா கூட பரவாயில்லைங்க, அம்மையார் ஜெயலலிதா பேரை சொல்லி தாவேக்கால ஓட்டு கேட்டீங்கன்னா நீங்க அன்பிட்டுங்க. நீங்க ஒரு சிறந்த தற்குறியா மாறி போயிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு இந்த மெகா தலைவன் தற்குறி vijay. ஏன்னா இவரே இவர் படத்துல இருக்கிற டிக்கெட் விலையை ஒழிக்கிறதுக்கு அவரால் முடியல. அதுவே டுபாக்கூர் தரம். நம்ம அதையே நிறைய பேசிட்டோம், அதனால திருப்பி அதை பேச விரும்பல. அங்கேயே அடிப்படையில ஊழல் இருக்கு, அதை ஒழிக்க அவரால முடியல. இதுல ஊழலை ஒழிப்போன்னு வேற சொல்லிட்டாரு. அப்படி ஊழலை ஒழிப்போன்னு சொன்னவர் உங்களை சேர்த்ததே ஃபர்ஸ்ட் தப்பு. நீங்க எந்த கட்சியில இருந்து வரீங்க? ஊழலுக்கு ஊற்று கண்ணாக இருந்த கட்சியில இருந்து வந்திருக்கீங்க. அம்மையார் ஜெயலலிதா நீங்க வச்சிருக்கீங்களே போட்டோ, அந்த அம்மையார் மீது ஊழல் குற்றச்சாட்டு குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்டவர். நான் சும்மா சொல்லுங்க, வரலாறு அதுதான். அவங்க இறந்து போயிட்டாங்க, இல்லைன்னா அவங்க ஜெயிலுக்கு போயிருந்திருப்பாங்க. ஏன்னா சசிகலா உட்பட 4 பேர் ஜெயிலில் இருந்தாங்க ஊழல் குற்றச்சாட்டுக்காக. ஏதோ வந்து நாட்டு விடுதலைக்காக போராடிலாம் ஜெயிலுக்கு போல, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாங்கன்றது தான் வழக்கு. அந்த வழக்குல சிறை தண்டனை பெற்றவர் ஊழல் குற்றவாளி, வருமானத்துக்கு அதிகமாக காசு சம்பாதிச்சாங்கன்றத பேரு. அப்படிப்பட்டவரை நீங்க அந்த போட்டோ vijay படத்துல வைக்கிறீங்க, vijay கட்சியில வைக்கிறீங்கன்னா அந்த ஊழலை அவர் ஒத்துக்கொள்கிறார் என்றால் அதை பேசுவதற்கு தகுதி இல்லை அவருக்கு. அந்த கொள்கை முடிவுன்னு சொன்ன விஷயம் அயோக்கியத்தனம், மொள்ளமாரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், தப்பான தகவல் அது.
அப்ப உங்க பேனர்ல நீங்க வச்சிருக்கீங்களே, அப்ப உங்க நோக்கம் என்ன? மக்களை ஏமாற்றுவது. மக்கள்கிட்ட வந்து நான் இன்னும் கட்சியில தான் இருக்கிறேன், அந்த கட்சி என்னோட தான் இருக்கு, எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் அங்கதான் இருக்கிறாங்க, அங்கதான் நானும் இருக்கிறேன், வெளியே போனது வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக ஒரு ஏமாத்து வேலை செய்றீங்க நீங்க. படிப்பறிவு இல்லாத ஏழை பாமர கிராமத்து மக்களை, உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிற மக்களை sengottaiyan ஏமாற்றுவதற்கு முடிவெடுத்துட்டாரு. அதனாலதான் அந்த இரண்டு புகைப்படங்களை அவர் வந்து தன்னுடைய அந்த பேனர்ல வச்சிருக்காரு. அவர் நேர்மையாளர் இல்லைன்றது இல்லைன்னு தெரியுது. அல்லது நேர்மையாளர்னு சொல்லிக்கிற vijay என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி பேனர் வைக்காதீங்க, அது நம்ம கட்சிக்கு உகந்தது இல்லை, நம்முடைய கொள்கை தலைவர் வைங்க. ஒரு பக்கம் அஞ்சலைமாள், நம்ம கர்ம வீரர் காமராஜர், இன்னொரு பக்கம் வந்து பெரியாரு, அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர், இவங்களையெல்லாம் வைங்க, அதுதான் நமக்கு கரெக்டு அப்படி சொல்லணும். சொல்லுவாரா vijay? சொல்ல மாட்டார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவரே இப்ப என்ன பண்றாரு, ஒரு பக்கம் சினிமாவில் இலவசங்கள்லாம் கூடாதுன்ட்டு கிரைண்டர், மிக்சி, ஃபேனு, அதுவும் நீங்க வச்சுக்கிறீங்களே போட்டோ, அந்த அம்மையார் ஜெயலலிதா கொடுத்த இலவச மிக்சி, ஃபேனு, கிரைண்டர்லாம் தூக்கி நெருப்புல போடுற மாதிரி சர்க்கார் படத்துல காட்டுவாரு vijay. ஆனா இவர் மைக் பிடிச்சி பேசும்போது வீட்டுக்கு ஒரு பைக்கு, ஒரு வீடு, ஒரு கார் இருந்தா நல்லதுன்னு இலவசம்னு சொல்ல மாட்டார். எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை பாருங்க. சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம், அந்த படத்துல சொல்லுவாங்க, நீ வந்து காசு எடுக்கணும், நீ வந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அந்த மக்களை ஏமாத்தணும். ஏமாத்தணும்னா முதல் வேலை ஆசையை தூண்டணும். ஏன்னா டைரக்டா ஏமாத்திட முடியாது, அவருடைய ஆசையை தூண்டணும். உனக்கு ஒரு பைக் தருவோம், உனக்கு ஒரு வீடு தருவோம், எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உனக்கு வந்து எல்லாமே கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு உடனே, ஆஹா அண்ணன் வந்துட்டாருன்னா இதெல்லாம் கிடைக்கும் போல இருக்குன்னு சொல்லி ஆசைப்பட்டு மக்கள் போய் விட்டில் பூச்சிகளாக விளக்கோழியில போய் அந்த ரக்கையெல்லாம் பிஞ்சு போய் உழுந்து செத்துரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாட்டிப்பாங்க. தற்குறிக்கு சம ஐடியா யாரோ கொடுத்துருக்காங்க, இப்படி பேசிட்டு வந்துரு மொட்டையா, ஊரே அதை பத்தி பேசுவோம் அப்படின்ட்டு. உண்மைதாங்க, தற்குறியா இருந்தா கூட இந்த விஷயத்துல ரொம்ப கிளவரா இருக்காரு. அது ரூட்டு போட்டு கொடுக்குற ஆள் யாருன்னு தான் தெரியல, ஒருவேளை என் தம்பி ஜெகதீஷான்னு தெரியல, ஏன்னா அவன் தான் ரூட்டுன்னு ஒரு கம்பெனி நடத்துறான். இதுல பாத்தீங்கன்னா தெளிவா ஒரு மாச காலம் ஒளிஞ்சிருந்தாங்க. 41 பேர் கொன்னுட்டு வந்து ஒரு மாத காலம் ஒளிந்திருந்தார்கள். நெரிசல் மரணங்கள். இந்த வண்டி போனதுனால, இந்த யமதர்ம ராஜா வண்டி ஒண்ணு போச்சு பாத்தீங்களா, அந்த கேரவேன் போனதுனால 41 மரணங்கள். அப்பாவி குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள், என்னன்னே தெரியாது, vijay யாருன்னே தெரியாது, அறிவு புரிஞ்சுக்கிற அறிவே இல்லாத கை குழந்தைகள் கிட்டத்தட்ட ஒரு 10-11 பேர், பெண்கள் ஆண்கள் 41 பேர் நசுக்கி செத்து அதோட முடிஞ்சுது. அன்னைக்கு ஓடி வந்தப்ப 30 நாள் ஆள் காணோம், அப்ஸ்காண்டிங், தலைமறைவு வாழ்க்கை, ஓடி ஒளிஞ்சாங்க. அப்புறம் ஒன்றிய அரசாங்கம் காப்பாத்தி விட்டு சிபிஐ வந்த பிறகுதான் ஒரு ஒருத்தரா வெளியில வந்தாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த மாதிரி ஒரு செய்கை செய்கிற ஒரு விஷயத்துல செங்கோட்டையனுக்கு sengottaiyan செய்யற விஷயத்துல துணை போனாங்கன்னா உங்களுக்கு என்னடா கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, என்ன விளக்கெண்ண இருக்கு? அயோக்கியத்தனமான முடிவு இல்லையா அது?
முதல் நாளே இந்த சம்பவத்தை பண்றீங்கன்னா இனி போக போக எடப்பாடிக்கு இன்னும் எவ்வளவு குடைச்சல் கொடுப்பாங்கன்னு தெரியல. எடப்பாடி இன்னும் எவ்வளவு தூரமா வந்து எல்லாரையும் விட்டுட்டு கட்சியை தொலைச்சிட்டு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆனா இப்ப sengottaiyan போனதுனால அவருக்கு எதுவும் பலவீனமான அவருக்கு ஒன்றும் கிடையாது. அவரை எப்போ கட்டம் கட்டி அவர் வெளியே தூக்கி போட்டாரோ அப்போவே வேறு ஒரு ஆட்களை வந்து மாவட்ட பொறுப்புகள்ல மாநில பொறுப்புல நிறுத்தி அவர் வேலையை பார்க்க ஆரம்பி ஈரோடுல எந்த பாதிப்பும் இல்லை. நிஜமாவே நாளைக்கு தேர்தல் வந்தா கூட sengottaiyan ஜெயிப்பதே கஷ்டம், வாக்கு வாங்குவதே கஷ்டம். அதனால மக்களை ஏமாத்துறதுக்காக தான் ஜெயலலிதா புகைப்படத்தையும் எம்ஜிஆர் புகைப்படத்தையும் வச்சிருக்காரு அவர். ஆனா அவருக்கு ஒரு உண்மை தெரியாதுங்க. அந்த மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, போய் வந்து தேர்தல் நாளைக்கே நடக்குது, செங்கோட்டையனே அதே கோபி செட்டிப்பாளையத்தில் மறுபடியும் நிற்கிறாருன்னு வச்சுங்களேன் ஒரு உதாரணத்துக்கு, அவர் போய் வீடு வீடா போய் ஓட்டு கேட்பாரு. அந்த வயதான பாட்டிகள், வயதான தாத்தாக்கள், கிராமத்துல இருக்க படிப்பறிவு இல்லாத மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தலைவர் வந்துட்டார் தலைவர், ஏன்னா அந்த ஏரியால அவர் கொஞ்சம் பிரபலம் தெரிஞ்சவர் அப்படின்றனால அவரே நிற்கிறார் மறுபடியும்னா, எப்பா ராஜா உனக்கு தான் ஓட்டு போடுவோம் ராஜா அப்படின்னு சொல்லிடுவாங்க. வாக்குனாலும் வரும் தேர்தல் நாள், அப்போ போய் எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. பிரமாதம் ஓட்டு போட்டு வந்துட்ட பிறகு இவரு ஒரு ரெண்டு பெருசை கூப்பிட்டு கேட்கிறாருன்னு வச்சுக்க, என்ன பாட்டி யாருக்கு ஓட்டு போட்டேன்னா, ஏன் ராசா உனக்கு தான் ராசா போட்டேன், நீ தான் நிப்பிய ரெட்டலையில அதுக்கு தான் போட்டேன் ராசா, உனக்கு தான் ராசா போட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டு பெருசுக்கிட்ட கேட்டாலும் அதே தான், தலைவரே உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன் தலைவரே, பறக்காம ரெட்டலையில குத்துன தலைவரே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி வார்க்கப்பட்டவர்களாக அங்க இருக்கிறாங்க. 9 வாட்டி ஜெயிச்சிருக்காரு, ஒரே ஒரு முறை மட்டும்தான் மாட்டு சின்னத்துல ஜெயிச்சாரு. சேவல் ரெட்டை புறா பிரச்சனை வரும்போது, ஜானகி எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் பிரச்சனை வரும்போது ஒரே ஒரு முறை தான் மாற்று சின்னம். மற்ற எல்லா நேரங்களிலும் அவர் ரெட்டலையில தான் நின்று இருக்காரு. அப்ப செங்கோட்டையனை வந்து ரெட்டலையினுடைய விஷயமா தான் பார்ப்பாங்க. அவர் போய் புது சின்னத்தை போய் அந்த மக்கள்கிட்ட புரிய வைக்கிறதுக்குள்ள இவருடைய பல்வேறு விஷயங்கள் முடிஞ்சு போயிடும், தேர்தல் நடந்து முடிஞ்சிடும். ஆக இப்ப இருக்கிற நிலைமையில இவர் இன்னும் இந்த மாதிரியான கேவலமான வேலையெல்லாம் செய்யாம, துரோக வேலையில செய்யாம, sengottaiyan துரோகி 100%, அதிமுக பார்வையில 100% மகா துரோகி. ஆனா அவர் வந்து நான் வந்து ஒன்றிணைப்போம்னு பேசினது வந்து எவ்வளவு அயோக்கியதான்னு தெரிஞ்சு போச்சு பாத்தீங்களா? அதிமுக ஒன்றிணைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கலக குரல் எழுப்பினாருன்னு தான் அவரை தூக்கி போட்டாரு. எடப்பாடி அழகா கணிச்சிருக்காரு, இவன் வந்து நமக்கு ரொம்ப டேஞ்சர், இவனை தூக்கி வெளியே வீசணும் அப்படின்னு சொல்லி வெளியே வீசிட்டாரு. அவர் வீசுனது இப்ப சரின்னு ஆயிடுச்சு. போய் எம்ஜிஆர் போட்டோவையும் ஜெயலலிதா போட்டோவையும் வச்சு அதிமுகவை கைப்பற்றுவதற்கு துடிக்கிறார் sengottaiyan. ஆனா அது நடக்க போறது இல்லை, நடக்க போறது இல்லை. ஆனா இனிமே எடப்பாடி தான் கவனமா இருக்கணும். எடப்பாடி மிகுந்த கவனமாக, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான் இன்று வரைக்கும் இருக்கிற போட்டியாளர்கள். இவங்க ரெண்டு பேருக்கு தான் நேரெதிர் போட்டி. அதை தக்க வைத்துக் கொள்வதா தவறு விடுவதான்றது எடப்பாடி கையில தான் இருக்கு.
இது எடப்பாடி வருஷன். பட் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் அங்க போயிட்டாருல, இனிமே அவருடைய செயல்பாடு என்னவா இருக்கும்? அவர் வந்து நான் கடந்த வீடியோல சொன்ன மாதிரிதான், அவர் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாரு? காலையில ஏஞ்ச உடனே கட்சி வேலைன்னு என்ன செய்வாரு? சென்னைக்கு வந்தா அவர் வந்த உடனே இமீடியட்டா தலைமை கழகத்துல போய் அவர் வந்து vijay மீட் பண்ணிட முடியுமா? இல்ல vijay அவரை டெய்லி கூப்பிட்டு பேச முடியுமா? பேசுவாரா? புஷியானந்த் என்ன பண்ணுவாரு? இப்பவே புஷியானந்த் வருத்தத்துல இருக்காருன்றாங்க, ஐயோ நமக்கு வந்து முக்கியத்துவம் குறையுது அப்படின்ற மாதிரி. பேசாம பாண்டிச்சேரியே மறுபடியும் போயிடலாமா? அங்க அரசியல் பண்ணி அங்க ஏதாவது நம்ம வந்து இதே தாவேக்கால் அங்க போய் நின்று முதலமைச்சர் ஆயிடலாமா? நம்ம இங்கதான் நமக்கு ஆப்படிக்கிற மாதிரி ஆள்லாம் வந்துட்டாங்களே அப்படின்னு அவரு வேற ஒரு கணக்கு போடுறாரு. ஸோ அதனால வந்து vijay வந்து செங்கோட்டையனை பயன்படுத்துவாரா இல்ல சும்மா பேருக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாரா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் அந்த நம்பிக்கையிலிருந்து நம்ம மாறவே இல்லைங்க. நம்ம எப்பவுமே ஒரே நம்பிக்கையில தான் இருப்போம். 6 மாத காலம் தாக்கு பிடிப்பாரா? தேர்தல் முன்பு வரை செங்கோட்டையன் செயல்பாடுகள் தாக்கு பிடிக்குவாரா செங்கோட்டையன் அப்படின்றதான் கேள்வியாக இருக்கிறது. பார்ப்போம் என்னென்ன அரசியல் மாற்றங்கள் நடக்குது, இன்னும் என்னென்ன விஷயங்கள் நடக்குது. இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ரூமரை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. பாமகவை சேர்ந்த அன்புமணி வந்து தவெகவில் இணைவதற்கு பேசிட்டு இருக்காங்க. திமுக அவ்வளவுதான் ஆடி போயிருக்கு திமுகன்றாங்க. சிரிக்கிறதா என்ன பண்றதுன்னு தெரியல. இதான் தற்கொலை கூட்டம்னு சொல்றது. ஏங்க ஏற்கனவே அன்புமணி வந்து அதிமுக கூட்டணியில் தாங்க கடந்த முறை நின்னாரு. திமுக எந்த பிரயோஜனமும் இல்லை. அன்புமணி வடக்கே போனான்னா, தெற்கே போனான்னா, ரைட்ல போனான்னா, லெப்ட்ல போனான்னா, எங்க போனா நமக்கு என்ன இருக்கு? ஏன்னா இப்ப அவருக்கே அவங்க அப்பாவுக்கும் அவருக்குமே பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கே வழி இல்லை. இந்த லட்சணத்துல இது என்ன நடக்கும்? அதனால அதிமுகவுல இருந்து ஒரு ஒரு கட்சியாக பிரிச்சு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயத்துக்கு அதிமுக கவலை பண்ணணும்னு சொல்லல, திமுக பதறி போயிருக்குன்றாங்க. திமுக கட்சி அப்படியே தான் இருக்கு, திமுக கூட்டணி கட்சிகள் அப்படியே தான் இருக்கு. அதை உடைப்பதற்கு முயற்சி எடுக்கிறாங்க. அவங்க தேர்தலுக்கு முதல் நாள் வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கும். பார்ப்போம் தமிழ்நாடு அரசியல் களத்துல என்னென்ன மாற்றங்கள் இன்னும் நடக்க போகுது, செங்கோட்டையினால் என்ன பலன் அது தெரிஞ்சிருமே, அடுத்த மீட்டிங்ல வரும்போது தெரிஞ்சிரும்ல. அப்படி ஏதாவது நல்ல தகவல் இருந்துச்சுன்னா மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ இது போன்ற வீடியோக்கள் போடுவதற்கும் நம்முடைய சேனலுடைய வளர்ச்சிக்கும் அது ரொம்ப மிக பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோ கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட சேர்ப்பதும் இந்த எங்களுடைய kodanki voice வளர்வதற்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையில தான் எந்த தகவல் கிடைத்தாலும் எந்த நேரத்திலும் நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். நேரம் இல்லாமல், நேரம் காலம் பார்க்காமல் அந்த தகவலை உங்ககிட்ட கொடுக்குறோம். ஏன்னா சொல்லுவாங்க, யூடியூப்ல வீடியோ போடணும்னா இந்த டைம்ல போடுங்க, அப்பதான் வியூஸ்லாம் வரும் அப்படின்னு. நம்ம அந்த வியூஸ்க்காக நம்ம பார்த்து எந்த செய்தியும் போடுறதில்ல. நம்ம கிடைக்கிற தகவல் கிடைத்தா அது சரியான தகவலா, தரவுகள் இருக்கா விசாரிக்கிறோமா, சரியா இருந்துச்சுன்னா உடனே உங்க கவனத்துக்கு கொண்டு வந்துடுறேன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.